ககன்யான் திட்டம் தொடர்பாக ISRO புதிய அப்டேட்டை வெளியிட்டுள்ளது. இது பற்றிய செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
2025இல் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் திட்டம்தான் ககன்யான். LVM3 மூலம் செல்லும் இந்திய விண்வெளி வீரர்கள் பூமியில் இருந்து 400 கிலோமீட்டர் சுற்றுப்பாதையில் 3 நாட்கள் ஆய்வு செய்வார்கள். வீரர்களை விண்வெளிக்கு அனுப்பி மீண்டும் அழைத்து வருவது மிகவும் சவாலான பணி. அதற்காக பல கட்ட தயாரிப்புகள் தேவைப்படுகின்றன. மனிதர்களை அனுப்புவதற்கான கேப்சியூலை எதிர்பாராத சவால்களில் இருந்து பாதுகாப்பதுதான் இப்போதைய ஆய்வின் நோக்கம். இந்த கேப்சியூலில் 3 வீரர்கள் அமரலாம். ஏவுகணையை விண்ணுக்கு அனுப்பும் போது எதிர்பாராத விபத்துகள் நேர்ந்தால் அவ்வாறான சூழலில் கேப்சூலை மட்டும் தனியாக பிரித்து பாதுகாப்பான விதத்தில் கடற்பரப்பில் விழச் செய்வதுதான் முதல் கட்ட ஆய்வின் இலக்கு. அதற்காக GSLV MK3 ஏவுகணையில் கேப்சூலை இணைத்து சுமார் 17 கிலோமீட்டர் உயரம் வரை பறக்கச் செய்து பின்னர் அதை தனியாக பிரித்து கடலில் விழச் செய்து சோதித்துள்ளனர். அந்த கேப்சூலை மீட்டு அதன் பின்னர் பாதுகாப்பு தன்மையை பரிசோதித்து அதற்கேற்ற விதத்தில் மேம்படுத்தி வருகின்றனர். கடந்த ஆண்டு அக்டோபரில் ககன்யான் மாதிரி விண்கலம் TV-D1 rocket மூலம் விண்ணில் ஏவப்பட்டு மாதிரி சோதனை வெற்றிகரமாக நிறைவடைந்தது. வீரர்களை கொண்டு செல்லும் வாகனம் வெற்றிகரமாக சோதனை களனில் இருந்து பிரிந்து குறித்த வேகத்தில் கடலில் விழுந்து திரும்பி வெற்றி பெற்றது. முதல் கட்ட சோதனைகள் நிறைவு பெற்றுள்ள நிலையில் பாராசூட் மற்றும் பிற மீட்பு அமைப்புகள் சரியாக வேலை செய்கின்றனவா என்றும் வீரர்களை பாதுகாப்பாக தரையிறக்குவது குறித்தும் பல்வேறு ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தரவுகளின் அடிப்படையில் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்தியா சார்பில் ககன்யான் திட்டத்தில் விண்வெளி செல்ல குரூப் கேப்டன் பிரசாந்த் கிருஷ்ணன் நாயர், அஜித் கிருஷ்ணன், அங்கத் பிரதாப், சுபான்ஷு சுக்லா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். இதனிடையே சந்திரயான் 3 நிலவில் தரையிறங்கியதை கொண்டாடும் விதமாக ஆகஸ்ட் 23ஆம் தேதி தேசிய விண்வெளி நாளாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் இஸ்ரோவின் அடுத்த பெருங்கனவான ககன்யான் திட்டம் தொடர்பாக காணொலி காட்சியை ISRO வெளியிட்டுள்ளது. இதில் விண்வெளிக்கு செல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய வீரர்கள் பயிற்சி மேற்கொள்ளும் காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. பல கட்ட பரிசோதனைகளை முடித்து திட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டால் அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் சீனாவிற்கு அடுத்தபடியாக விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் 4வது நாடு என்ற சாதனையை இந்தியா எட்டிப்பிடிக்கும். ஏற்கனவே நிலவில் தரையிறங்கி சாதித்த இந்தியாவிற்கு இது மற்றுமொரு முக்கிய சாதனையாக அமையும் என்பதை மறுப்பதற்கில்லை. தந்தி தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் தாயுமானவன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.